இரண்டு பெண்கள் இன்று சபரிமலை சன்னிதானத்துக்குள் செல்ல முயன்றதால் அங்கு மீண்டும் பதட்டம் ஏற்பட்டது. சபரிமலைக்கு அனைத்து வயதுடைய பெண்களும் செல்லலாம் என உச்சநீதிமன்றம் உத்தரவிட்டது. பாலின பாகுபாடுகள் களையப்பட வேண்டும் என்பதை வலியுறுத்திய இந்த உத்தரவினை நீதிமன்றம் வழங்கியதாக ஒரு தரப்பு பார்க்கப்பட்டது. எனினும் இந்து மதத்திற்கு எதிரான தீர்ப்பு என மற்றொரு தரப்பினர் விமர்சித்தனர். இதனால் இந்த தீர்ப்பை கண்டித்து இந்து அமைப்புகள் மற்றும் பாஜக, காங்கிரஸ் போன்ற கட்சிகள் பலத்த எதிர்ப்பு தெரிவித்தது. மேலும் அவர்கள் போராட்டங்களை நடத்தி வருவதால் கேரள மாநிலமே கொதிப்பில் உள்ளது. இதனால் சபரிமலைக்கு பெண்களால் செல்ல முடியாத நிலை ஏற்பட்டதால் அம்மாநில அரசு பெண்கள் கோவிலுக்குள் செல்வதற்கான ஏற்பாடுகளை செய்தது. அதன்படி கடந்த ஜனவரி இரண்டாம் தேதி கேரளாவைச் சேர்ந்த கனதுர்கா, பிந்து என்கிற இரண்டு பெண்கள் பலத்த போலீஸ் பாதுகாப்புடன் சபரிமலையில் சுவாமி தரிசனம் செய்ய நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டது. இந்த சம்பவத்திற்கு பிறகு மாநிலத்தில் மேலும் பதட்டமானது. இந்த சூழல் அடங்குவதற்குள் இன்று மீண்டும் இரண்டு பெண்கள் சபரிமலைக்குள் செல்ல முயன்றதால் அங்கு மீண்டும் பரபரப்பு ஏற்பட்டது. கண்ணனூரைச் சேர்ந்த Reshma, Shanila என்கிற இரண்டு பெண்கள் சபரிமலை ஐயப்பன் கோவிலில் வழிபட சென்றனர். அப்போது அவர்களை நீலமலையில் பக்தர்கள் தடுத்து நிறுத்தினர். பம்பைக்கு முன்பு ஒரு கிலோமீட்டர் தொலைவிலேயே பெண்கள் நிறுத்தப்பட்டதால் பரபரப்பு ஏற்பட்டது. இதனையடுத்து பதட்டமான சூழல் அதிகரித்துவிடக் கூடாது என்பதால் இரண்டு பெண் பக்தர்களையும் போலீசார் பாதுகாப்புடன் பம்பைக்கு திரும்ப அழைத்து வந்தனர். எனினும் சபரிமலையில் தற்போது மீண்டும் பதட்ட நிலைமை தொடங்கியுள்ளது.